வணக்கம் நேர்களே, Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நாளுக்குரிய பலன்களை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் மேசராசினருக்கான பலன்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். பணியிடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும் இயந்திர பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரிஷபம், செயல்கள் வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முயற்சிகளால் முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மிதுனம், வியாபார போட்டியாளர்கள் விலகி செல்வர். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல்நிலை சீராகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கடகம், மகிழ்ச்சியான நாள். உங்கள் முயற்சிகள் இன்று ஆதாயமாகும். சேமிப்பு உயரும். உங்கள் அணுகுமுறையால் தொழிலில் லாபம் காண்பீர்கள். பழைய விவகாரங்கள் முடிவிற்கு வரும். குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சியில் இறங்கி லாபம் காண்பீர். சிம்மம், வருமானத்தால் வளம் காணும் நாள். தாய் வழி உறவுகளால் நன்மை காண்பீர். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் சரி செய்வீர்கள். தடைகளை தாண்டி நினைத்ததை சாதிப்பீர். கன்னி, செயல்களில் லாபம் காணும் நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். செய்து வரும் தொழிலில் கவனம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். துலாம், லாபமான நாள். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சங்கடங்கள் தோன்றும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புண்டாகும். விருச்சிகம், மனதில் இருந்த நெருக்கடி விலகும். கடினமான வேலையையும் எளிதாக செய்து முடிப்பீர். குழப்பங்கள் நீங்கி தெளிவடைவீர். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நிலுவையில் இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தனுசு, வரவு செலவில் கவனம் செலுத்தவும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டிற்கு ஆளாவீர். வெளியூர் பயணத்தில் சங்கடம் உண்டாகும். வரவு செலவில் நெருக்கடியை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். வருமானம் திருப்தி தரும். மகரம், விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடைபெறும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். கும்பம், முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். சேமிப்பில் ஆர்வம் கொள்வீர்கள். வியாபார முன்னேற்றம் அடையும் என்றாலும் உங்கள் செயல்களில் கவனம் தேவை. துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். மீனம், இழுபறியாக இருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். சிலர் வீடு கட்டும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.